சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட்டில் 10,000 ரன்களை கடந்த முதல் கிரிக்கெட் வீரர் என்ற பெருமையை பெற்றவர்தான் சுனில் கவாஸ்கர். இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டனாக விளங்கிய கவாஸ்கர் அவர்கள் அவருடைய காலத்தில் அதிக டெஸ்ட் சதம் அடித்த வீரர் என்ற சாதனையையும் படைத்து இருந்தார். கேப்டன், தொடக்க வீரர் என்ற பல புகழ்களை பெற்ற கவாஸ்கரை அப்போதைய ரசிகர்கள் லிட்டில் மாஸ்டர் என்று அழைப்பார்கள். வெஸ்ட் இண்டீஸ் வேகப்பந்து வீச்சு படையை எதிர்கொள்வது மிகவும் சிரமமான காலத்தில் தன்னுடைய அறிமுக தொடரிலேயே 700 ரன்கள் மேல் அடித்து கவாஸ்கர் சாதனை படைத்தார். ஆனால் தற்போதைய 2K கிட்ஸ்களுக்கெல்லாம் கவாஸ்கரை வெறும் ஒரு கிரிக்கெட் வர்ணனையாளராகத்தான் தெரியும். 74 வயதிலும் சுனில் கவாஸ்கர் கிரிக்கெட் வர்ணனையில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறார். இந்த நிலையில்தான் இந்தியா இங்கிலாந்து அணிக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டி விசாகப்பட்டினத்தில் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்போது வழக்கம் போல கவாஸ்கர் வர்ணனை செய்து கொண்டு இருந்தார். அப்போது திடீரென்று கவாஸ்கர் குடும்பத்தில் அவர் தன்னுடைய இரண்டாவது தாய் என்று போற்றும் அவருடைய மாமியார் இறந்துவிட்டதாக செய்திகளும் வந்தது. இதனால் பதறிப்போன கவாஸ்கர் அவர்கள் திடீரென்று போட்டியில் இருந்து விலகி நேரடியாக கான்பூருக்கு புறப்பட்டுச் சென்றார். கான்பூரைச் சேர்ந்த மார்ஸ் நெயில் என்ற பெண்ணை கவாஸ்கர் 1974ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். கவாஸ்கரின் மனைவி கான்பூரில் உள்ள பெரிய தொழிலதிபரின் மகளாவார். கவாஸ்கர் ஒரு முறை கிரிக்கெட் ஆடிக்கொண்டிருந்து வந்திருந்த போது அவருடைய மனைவி கவாஸ்கரிடம் ஆட்டோகிராஃப் கேட்டு உள்ளார். அப்போது அந்த பெண்ணின் அழகில் மயங்கி கவாஸ்கர் திருமணம் செய்து கொண்டார். அப்போது ஸ்டார் கிரிக்கெட் வீரராக இருந்த கவாஸ்கர் அவருடைய திருமணத்திற்கு பிறகு மேலும் பல உயரத்தை தொட்டார். கவாஸ்கரின் மாமியார் அவருக்கு நல்ல உறுதுணையாக இருந்தாராம். கவாஸ்கர் வீட்டில் நிகழ்ந்திருக்கும் இந்த சோகத்திற்கு ரசிகர்கள் வருத்தங்களையும் தெரிவித்து வருகிறார்கள்.